ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா இன்றைக்கி ஸ்டார்டிங்கே நம்ம வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவோட தொடங்குறோம். எத்தனை கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வெளியே நிறைய பேர் நிற்காங்க. அந்த கிறிஸ்மஸ் தாத்தா பிள்ளைங்களை பாருங்கள். நாங்களாம் சின்ன வயசில் பெரியவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இன்றைக்கி சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சூப்பராக இன்றைக்கி வந்திருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டோம், நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நான் கேரளாவுக்கு எஸ்கேப் ஆகிட்டேன். கேரளாவுக்கு ஒரு காரிய விஷயமா போக வேண்டியது இருந்து, ஆனால் அது சக்ஸஸ் ஆகலை. அதனால ஒரு வாரம் கழிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். போன விஷயம் சக்ஸஸ் ஆகலை. அதனால கண்டிப்பாக எப்படியும் ஒரு பத்து நாளைக்குள்ளாடி போக வேண்டியது இருக்கும். அங்கே போய் ஹஸ்பண்டை பார்த்தாச்சு. காரில் வந்து என்ன ட்ராப் பண்ணிக்கிட்டாங்க, சாரி பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. போக போக நான் வீடு எடுக்கையினால வந்து என்ன திட்டிகிட்டே போகிறாங்க, உனக்கு வேற வேலை இல்லையா அந்த மாதிரி. அங்கே ரோடெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறேன். என்ன அப்படின்னா நான் இது வந்து அடுத்த நாள் நான் வந்து நைட்டு தான் போய் சேர்ந்தேன். அதுக்கப்புறமா அடுத்த நாள் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்து. அப்போ வீடியோ எடுக்கணுமா எடுக்கண்டாமா, இல்லைனாக்க நம்ம வந்து விளாகாட்டு கேரளா விளாகாட்டு ஒன்று போடலாமா, ஒரே கன்ஃபியூஸ். மொத்தத்தில் நினச்சேன் அப்படி கேரளா விளாகாட்டு எடுக்கண்டாம், நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா எடுக்கலாம்னு. கடைசி அந்த வீடியோலாம் லைட்டாக எடுத்து வச்சிருந்தேன். சரி அதை அங்கே காணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்மஸ்க்காக ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டு ஒவ்வொரு ரோடு இதெல்லாம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே கேரளாவில் வந்து அந்த கிறிஸ்மஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு அந்த ஸ்டார் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே போல தான், நம்ம தமிழ்நாட்டை போல தான் சூப்பராக செய்வாங்க. வேற எதுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தது போல எனக்கு தோணலை. அதுக்கப்புறமா இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினுக்கு வந்து அமேசானில் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். அது வந்து நான் அங்கே போகிற அடுத்த நாள் இங்கே வந்து கிடைக்கும். ஆனால் எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்து எப்படி ஆகும், ஏன்னா அமேசான் அன்னையினால அவங்க ரிட்டர்ன் கொடுத்துடவும் கூடாது, நம்ம இல்லைன்னு சரி நம்ம வந்து எல்லாம் ஆகஸ்ட் ஒப்படைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அக்கா வீட்டில் தான் பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு போனேன். சரி அங்கேயே இப்போ இந்த இதுக்கு விலை பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. எதனால வாங்கினோம் அப்படின்னா இவனுக்கு இவன் பிறந்து பத்து வருஷம் ஆகுது, இந்த மாதிரி விலை ஜாஸ்தியான கார் நாங்கள் வாங்கிட்டே கிடையாது. நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி உள்ளதுதான் வாங்குவோம். அதுக்கப்புறமா ரிமோட் கார் வந்து ஒருக்க வாங்கினோம், நானூறுரூபாய்க்கு என்னமோ வாங்கினோம். அது வந்து ரெண்டு நாளிலேயே அது உடஞ்சி போச்சு. அதனால ரொம்ப ஒன்றும் இதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இதை வந்து வண்டியை ஆன்லைனில் பார்த்துட்டு யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வேணும் வேணும்னு கேட்டதுனால சரி இருக்கட்டு, நம்ம வந்து இத்தனை வருஷம் வாங்கலாம், வாங்கினது நல்லதாக வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தோம். அங்கே வந்து கையில் கிடச்சதுக்கு அப்புறமா எனக்கு வீடியோலாம் எடுத்து சென்ட் பண்ணாங்க. எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்து எப்படி ஆகும், நல்லதோ ரிமோட் எப்படி இருக்கும் அப்படின்னு. சூப்பராக பர்ஃபெக்டாக சூப்பர் பேக்கிங்கில் வந்து சேர்ந்தது. அன்னைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாரு சீரியல் பல்பெல்லாம் போட்டிருக்கோம். இந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு குழந்தை தான். எனக்கு கண்டா நல்லா சிரிப்பான், என் பிள்ளைகளையும் கண்டா நல்லா சிரிப்பான். ஆனால் இது வரைக்கும் நான் அந்த பையனை எடுத்ததே கிடையாது. இன்னைக்கு தான் எடுத்து நான் வந்து கொஞ்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து சீரியல் பல்பெல்லாம் போடலான்னுக்கிட்டு மேலே இருந்தே போடுறாங்க, மாலை போல் அப்படி போட்டுட்டே இருக்காங்க. ஆனால் வந்து இடையில ஒன்று ரெண்டு, அதாவது ஒரு மாலை ஒரு பத்து லைன் போட்டு பன்னிரெண்டு லைன் போட்டாங்க. பன்னிரெண்டு லைன் போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டு எல்லாம் எரியாது. மேலே நின்று கீழே ஹஸ்பண்டு தான் போடுறாங்க. அந்த ஒயரிங் வேலை இந்த மாதிரி உள்ள வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் ஒருத்தங்க எப்படி படித்து வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல இதான். என்ன அப்படின்னா சிலவங்களுக்கு ஒரு டியூப்லைட் போடுறதுக்கு கூட தெரியாது, ஒரு ஃபேன் மாட்டுறது தெரியாது. இந்த மாதிரிலாம் தெரியாத வீடுகள்லாம் பாடாயிரும்.
எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டியூப்லைட் வந்து ஃபியூஸ் ஆகிட்டு அப்படின்னா இப்போ செட்டோடு கிடைக்குது. முந்தி அப்படி இல்லை, அதுக்குள்ள ஃப்ரேம் தனியாக இருக்கும், லைட்டு தனியாக. இப்போ ஃப்ரேம் எல்லாம் செட் பண்ணணும் அப்படின்னா கூட நாங்கள் வெளியிருந்து ஆள் விட்டால் கூட உடனே நூறுரூபா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி அந்த நேரத்தில். இப்போம்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ ஃபேன்லாம் ஃபிட் பண்ணணும் அப்படின்னாலும் அப்படி தான். அதெல்லாம் வச்சு பார்க்கப்ப எனக்கு ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் தெரியனால ரொம்ப ஹாப்பி எனக்கு. அதுக்கப்புறமா அதே போல் பக்கத்தில் எங்கள் மாமனார் வீட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனு இந்த சாரி ஸ்டாரு சீரியல்லாம் போடுறதுக்கு ஆள் வச்சு தான் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும். அவங்க முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளம் கொடுக்கணும். சூப்பராக சீரியல்லாம் போட்டாச்சு, நல்லா ஹாப்பி ஆயாச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஃபெமிக்கும் அச்சுக்கும் சாரி என் மாமனாருக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருந்து மணி ஏழரை ஆயிட்டு பெட்டு பெட்டுக்கு எல்லாம் முடிச்சுக்கிட்டு அந்த வேலைக்கும் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து காரு அவன் இவ்வளோ நேரமாக இருந்துக்கிட்டு நான் எனக்கு ஹாலில் விட முடியல விட முடியல நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ இதுலேயே வச்சு விட்டு பாரு சூப்பராக இருக்கும், நீ அதை வச்சு இது பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படியே அன்னைக்கு நைட்டு அது ஃபினிஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே அடுத்த நாள் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து என்றைக்கும் போல் நமக்கு வந்து சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஆரஞ்சு பழம் நிறைய கொஞ்சம் வாங்கினோம், தக்காளி பழம் தீந்து போச்சு வாங்கினோம். அதுக்கப்புறமா கேக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக்கரியில் வந்து கட் பீஸ் கட் பண்ண பேலன்ஸ் எல்லாம் சேல் பண்ணுவாங்க. அதில் வந்து ஐநூறு கிராம் வந்து அரை அதாவது அரை கிலோ வந்து ஐம்பது ரூபா. சரி அதில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் நேற்றைக்கு இன்றைக்குமா வந்து சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா நமக்கு சிக்கனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபினிஷ் ஆகிட்டு சரி அதை ஒன்று கட் பண்ணி நம்ம வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை நடந்துகிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வச்சு சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சால்ட் எல்லாம் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றாமல் தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறது கஷ்டம் தான். அதனால அப்படியே அரைச்சி வச்சா ஓகே. இது வந்து இன்றைக்கி நாளைக்குமா நம்ம யூஸ் பண்ணதுனால கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி தான் அரைச்சி இப்போ நல்ல நைஸாக அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இங்கே வந்து இந்த கடாயில் வந்து நான் வந்து சிக்கனை வந்து வேக வச்சு வச்சுட்டேன். சிக்கன் கொஞ்சமாக வந்து சாரி மஞ்சள் தூள் போடலை இன்னைக்கு. சிக்கன் கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி சூப்பராக வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு அதில் வந்து ஆனியன் அதுக்கப்புறமா தக்காளி பழம்லாம் ஆட் பண்ணி வேக வச்சு வச்சுட்டேன். இங்கே வந்து கடாயில் வந்து இன்றைக்கி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சள் தூள் சாரி ஆயில் ஸ்பைசஸ் அதுக்கப்புறமா கடுகு கறிவேப்பிலை இன்றைக்கி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா வந்து தீந்து போச்சு, அதை கண்டெய்னரில் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து சில நேரங்கள் வந்து மல்லியாக இருக்கட்டும் எதுனாலும் நம்ம ஸ்டாக் பாக்ஸ்லேருந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் மடியாக இருக்கும். சரி கொஞ்சம் கழுவிட்டு கொஞ்சம் கழுவிட்டுன்னு பார்த்தாலும் அது வந்து அந்த டைமில் நமக்கு இதாயிரும். அதை இந்த புதிய பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருந்தா அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்ம பிச்சு பிச்சு எடுத்தோம் அப்படின்னா அது கடைசி வரை அது அப்படியே தான் இருந்தே போல இருக்கும். நான் இதை எடுக்க மறந்துட்டேன், அதனால இந்த நேரம் நான் எடுத்தேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து நானும் அச்சுவும் மட்டும் தான் இருக்கும். சண்டே சண்டே எல்லாருமா மூணு பேருமா அங்கே மாமனார் வீட்டுக்கு போயிருக்காங்க. நிறைய துணியெல்லாம் காய போட்டிருந்தேன், சூப்பராக எல்லாம் காஞ்சிருக்குது. அதையும் அந்தந்த இடத்துல மடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். நேற்று சீரியல் பல்பெல்லாம் போட்டுக்கிட்டு அது அதில் உள்ள பேலன்ஸு, கயிறு, செல்லோ டேப்பு எல்லாம் இருக்குது. இந்த ஒயிட் கலர் வந்து பத்தா, அது என்ன சொல்லுவோம், எரியாமல் இருந்தது. அதை செக் பண்ணி அதுவும் இப்போ எரிய தொடங்கிட்டு இனி இதெல்லாம் சேர்த்து கட் கெட்டி ஒரு சாக்கு மூட்டையெல்லாம் கெட்டி மேலே வச்சாதான் சரியாகும். அப்புறம் நேற்றுக்கு ரிலையன்ஸுக்கும் போயிருந்தோம். ரிலையன்ஸுக்கு வந்து இந்த பிரியாணி ரைஸ் இல்லாமல் இருந்து அதை மட்டும் போய், அதுவும் ஆயில் ஆயில் எப்பவுமே வீட்டில் இருக்கணும். அப்போ அதனால நான் வந்து அஞ்சு லிட்டரு பாட்டிலாக வாங்குறதுக்கு ஒரு ஆசை. நேற்று பைக்கில் போனேனால கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. அதனால ஒரு ஒரு லிட்டரில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிரியாணி ரைஸை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் நெய்ச்சோறு செய்யறதுக்கு நமக்கு ஜீரக ரைஸை வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு சண்டேக்கு நல்லா கலக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் சமையலில். நல்லா கிறிஸ்துமஸ் ஆனதுனால எப்படின்னு நமக்கு தெரியலை. அதனால் எல்லா பொருளும் வாங்கி வச்சுருக்கேன். கேக்கு செய்யணும் இன்னைக்கு, முட்டை வாங்கணும், ப்ளம் கேக்கு செய்யணும்னு நினச்சிருக்கேன். நம்ம எப்படிலாம் நடக்குன்னு தெரியலை. அதுக்கப்புறமா பாத்திரங்கள்லாம் அப்பப்போ கழுகி வெயிலில் வச்சு அந்த மாதிரி எடுத்துகிட்டே இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு நான் வரப்போ செடி எல்லாம் காஞ்சி அப்படி இருந்து ரொம்ப சங்கடமாயிட்டு. செடி கொஞ்சம் தான், அதனால் வந்து இப்போ நம்ம துளசி இலை வந்து போயிட்டு அது வந்து மரம் செடி போயிட்டு அது கொஞ்சம் முளைச்சி வருது. அதுவும் கூட வாடிட்டு சங்கடமாக இருந்தது. இது வந்து லெமன், இது வந்து பச்சை மிளகு, இது வந்து நம்ம செவந்தி செடி. அஸ்வின் வந்து இங்கே உள்ளி செடி வச்சுருக்கோம். ஏம்மா நான் உள்ளி அவங்க பாடத்தில் வந்து உள்ளி வந்து மண்ணுக்கு கீழே வரும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது எனக்கு நான் வச்சு நானே எல்லாம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனே வச்சுருக்கான். அதில் பாட்டிலில் வந்து ஓட்டையும் போட்டு அவன் எங்கள் அக்கா வீட்டில் கொண்டு விட போனதுனால இது வந்து அப்பப்போ தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும், அது காயாது அப்படின்னு அப்படியே வச்சுருக்கான். இங்கே இங்கே வர எல்லாம் தூத்து எல்லாம் க்ளீன் பண்ணி நேற்றுக்கு வந்து சீரியல் பல்பு போட்ட இடங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து நீட்டாக வச்சுட்டாங்க. இப்படி தான் இருக்குது எல்லாமே. சரி, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு விளாகாட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நிறைய நாள் ஆயிட்டு, இதுதான் ரீசன். கேரளாவுக்கு போனதுனால நமக்கு பெட்டு பெட்டுன்னு விளாகெல்லாம் போட முடியலை. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் நம்ம வந்து ஒரு சைடில் வந்து கிறிஸ்மஸ்க்கு ஆகோஷம் அந்த மாதிரியெல்லாம் என்ஜாய்மெண்ட்லாம் இருந்தாலும் நான் சில சர்ச்சில் வந்து பெரிய இம்பார்ட்டன்ட் நமக்கு வந்து ஜீசஸ்க்கு கொடுக்குறாங்க, கொடுக்க தான் செய் கொடுக்கணும், கொடுப்பாங்க. அவங்க வந்து பைபிள் பிரகாரம் வசனங்கள் வந்து பிரசங்கிக்கிறது, ரோடு கைப்பிரதி அது என்ன சொல்லுவாங்க, நோட்டீஸு கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து எனக்கு பழைய சர்ச்சு நாங்கள் போவோம், அங்கே அங்கே வந்து அந்த குரூப்பில் வந்து இந்த இதெல்லாம் வந்தது. நமக்கு தெரிஞ்சவங்க தான், சர்ச்சில் உள்ளவங்க தான். அது வந்து என்னால் சரி நம்ம அதை வந்து உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. என்னதான் கிறிஸ்மஸ் இருந்தாலும் தெய்வனுடைய சக்தியை வந்து நம்ம வெளிப்படுத்த நம்மளால் முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள். Okay friends, bye.